அண்ணா, ஒரு இளநீனா.
தண்ணியா வழிக்காமா?
தண்ணி இருக்கிறதா வெட்டுங்க. தண்ணி இருக்குமா?
இருக்குமா.
கேரண்டியா இருக்குமா?
அட இருக்குமா.
इस देश को ये मेरा गारंटी।
அங்க விட்டுருங்க, இங்க கேளுங்க.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Katchatheevu கேட்டீங்கன்னா நாங்க நாகப்பட்டினம் பக்கம் மீன் பிடிக்கிற உரிமையை கேட்போம்னு அர்த்தம். அண்ணாமலை கொடும்பாவியை எரிப்போம். ஆனா அண்ணாமலை அதை எப்படி பாக்குறாருன்னா, கொடும்பாவியெல்லாம் எரிச்சா நமக்கு புகழ் தானே. இந்தியாவுக்கு எதிராக பொருளாதார தடை விதிப்பதற்கு முயற்சி. இலங்கை வந்து அந்த ஒரு ஓட்டை நமக்கு ஆதரவா போட்டுச்சு. அதுக்கு அவங்க கைமாறாக கேட்டது katchatheevu. வங்கதேசத்துக்கு இந்தியன் டெரிட்டரியை கொடுத்தது, அது மோடி பீரியட் தானே. அதாவது katchatheevu ஒப்பந்தம் எப்போ போடப்படுதோ அதே காலகட்டத்தில் தான் இந்த ஒப்பந்தமும் போடப்பட்டது. ஜெயலலிதா வந்து 15/8/91 அன்னைக்கு கோட்டையில கொடியேற்றி வச்சுட்டு கச்சத்தீவை மீட்போம்னு குரல் கொடுத்தாங்க. 91, 92, 93, 94, 95 வரைக்கும் அதை பேசிட்டே தான் இருந்தாங்க. 96ல ஜெயலலிதா எத்தனை சீட் ஜெயிச்சாங்க? படுதோல்வி, ஜெயலலிதாவே தோத்து போனாங்க. என்ன காரணம்னா இந்த பிரச்சனைகள் வாக்காளர்கள்கிட்ட போகாது. அதே நேரத்துல பிற நாடுகளுக்கு நம்ம பேர்ல சந்தேகம் வரும். என்னங்க இந்தியாவோட ஒப்பந்தம் போட்டா இன்னொரு கவர்மெண்ட் மாறிச்சுன்னா அதை மாத்திடுவாங்க போல இருக்கு இவங்க. அப்ப யாரு வந்து இந்த நாட்டு நலனுக்கு விரோதின்னு பாருங்க. மோடி, அமித்ஷா, ஜெய்சங்கர், அண்ணாமலை தான். katchatheevu மேட்டர்ல சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் நடந்துகிட்டே இருக்கு. அப்போ சுப்ரீம் கோர்ட்ல இருக்கிற மேட்டரை ஒரு பிரதமர், ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர், ஒரு உள்துறை அமைச்சர் அதை வந்து ஒரு பாயிண்டா வெளியில எடுத்து நாங்க கச்சத்தீவை மீட்போம்னு சொல்றது ரொம்ப மோசமான ஒரு செயலுங்க. அதுல ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வாக்காளர்கள் வந்து பாரதிய ஜனதா மேல வெறுப்பு வரும்ல. சோ இடி இனிமேல் கைதுகளில் ஈடுபடுமாங்கிறது எனக்கு சந்தேகம் தான். அதோட கடைசி கைது வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் தான். எனவே மோடியோட இந்த மிரட்டல் வந்து இனி இல்லை. அந்த மிரட்டலால யாருக்கு நஷ்டம்னு பார்த்தா பிஜேபி. அப்ப பெரிய மாநில கட்சிகள் கண்டிப்பாக ஆன்டி பிஜேபி, நான் பிஜேபின்னு எடுத்தா அந்த மாநில கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு 175 சீட்டுக்கு தான் வாய்ப்பு இருக்கு.
Black and White நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷ்யாம் சார் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் திருமலை.
50 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த katchatheevu விவகாரம் இப்ப ரொம்ப விஸ்வரூபம் எடுத்திருக்குது. இது என்ன தேர்தல் கால அரசியலா இல்ல மீனவர்கள் மீதான உண்மையான அக்கறையா? ஏன்னா பாஜகவும் திமுகவும் பரஸ்பர குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கிறாங்க.
ரெண்டு எதிர்வினைகளை நீங்க பார்க்கணும். இலங்கை வெளியுறவுத்துறை அண்ணாமலை பேச்சுக்கு எதிர்வினையாக இவ்வாறு பேசுவது தவறு. இதுவரைக்கும், அதாவது 74 ஒப்பந்தத்துக்கு பிறகு இதுவரைக்கும் அபிஷியலா எங்களுக்கு வந்து இந்திய வெளியுறவுத்துறையிலிருந்து எந்த கடிதமும் வரவில்லை. அதாவது katchatheevu மீட்பு தொடர்பாக நடுவில் எத்தனையோ ஆட்சிகள் வந்திருக்கு, 10 வருஷம் பிஜேபி ஆட்சி, அந்த மாதிரியான ரிக்வெஸ்ட் எங்களுக்கு வரல.
ரெண்டாவது எதிர்வினை எதுன்னா, யாழ்ப்பாண மீனவர்கள் சங்கம் அவங்க ஒரு பெரிய போராட்டம் நடத்தி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதான் டேஞ்சரு, நாங்க ஏற்கனவே நாகப்பட்டினம் பகுதியில எல்லாம் மீன் பிடிச்சிட்டு இருந்தோங்க, எங்க பாரம்பரிய உரிமையை நீங்க பறிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க katchatheevu கேட்டீங்கன்னா நாங்க நாகப்பட்டினம் பக்கம் மீன் பிடிக்கிற உரிமையை கேட்போம்னு அர்த்தம். அண்ணாமலை கொடும்பாவியை எரிப்போம். அண்ணாமலை கொடும்பாவியை எரிக்கிறத பத்தி நமக்கு கவலை இல்லை. ஆனா அண்ணாமலை அதை எப்படி பாக்குறாருன்னா, கொடும்பாவியெல்லாம் எரிச்சா நமக்கு புகழ் தானே, மீனவர்கள் நலனை காப்பாற்றுவதற்காக அண்ணாமலை வந்து அவர் கொடும்பாவியை எரிக்கிறார்கள், இப்படிதானே அது தேர்தல் நேரத்துல வரும். இப்படி வந்து ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டியை அவர் விரும்புறாரு. ஆக ஒட்டுமொத்தத்துல தேர்தல் அரசியல். இந்த கச்சத்தீவுனா 73 காலகட்டத்துல போயிட்டு வந்திருக்கிறாங்க. ராம்நாத் டீலர் வந்து அந்த பகுதிகளில் சங்கு குளிக்கிற உரிமை வச்சிருந்தாரு. அப்போ அவரோட போட்ல ஈவினிங் ட்ரிப் மாதிரி எல்லாம் போவோம். katchatheevu 74 ஒப்பந்தத்துல நமக்கு கையகப்படுத்தப்படும் போது உலக அரங்குல முக்கியமான ஒரு விஷயம் ஸ்மைலிங் புத்தா, அதாவது பொக்ரான் அணுகுண்டு வெடிப்பு சோதனை இந்திரா காந்தி நடத்தினது. அதுல பாகிஸ்தான் பெரிய எதிர்ப்பு. பாகிஸ்தான் யுத்தத்துக்கு பிறகு அந்த நாடே வந்து ரெண்டா பிளந்துருச்சு இந்திரா காந்தி. அப்போ இந்திரா காந்தியை ஒரு மட்டம் தட்டுறதுக்கு இது ஒரு சரியான சந்தர்ப்பம்னா அவங்க வந்து ஐநா சபையில கண்டன தீர்மானம் கொண்டு வர முயற்சி, இந்தியாவுக்கு எதிராக பொருளாதார தடை விதிப்பதற்கு முயற்சி, இதெல்லாம் பண்ணும்போது இலங்கை வந்து அந்த ஒரு ஓட்டை நமக்கு ஆதரவா போட்டுச்சு. அதுக்கு அவங்க கைமாறாக கேட்டது katchatheevu. katchatheevu பிரச்சனை 60ல இருந்து இலங்கை வந்து அது முன் வச்சுக்கிட்டே இருக்கு. இந்திரா காந்தி சீடிங் அவே டெரிட்டரி பண்ணும்போது தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி எதிர்ப்பு இருந்ததுன்னா கடுமையான எதிர்ப்பு இருந்தது. திமுகவும் பல்வேறு கூட்டங்களை நடத்தியது. அதெல்லாம் முரசொலி பத்திரிகையில் அப்பவே வந்திருக்கு. பல அமைப்புகள் கூட்ட நடத்தின. இராச்செழியன் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு பாராளுமன்றத்துல இருந்து வெளிநடப்பு செஞ்சாரு. மூத்த எம்பி, அப்போ திமுக மூத்த எம்பி மறைந்த இராச்செழியன். இப்படி எதிர்ப்புகள்லாம் இருந்தன, அது இல்லைன்னு சொல்றது தப்பு. மத்திய அரசாங்கம் வந்து ஒரு ரெண்டு நாடுகளுக்கு இடையேயான ஒரு உறவுல அவங்க ஒரு முடிவு எடுக்கும் போது அதை மாநில அரசு எதிர்த்து பயன் இல்லை, எதுவுமே நடக்காது. சமீபகால உதாரணம், மோடி வந்து வங்கதேசத்துக்கு கொடுத்த டெரிட்டரி.
ஆனா இப்ப வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வந்து சொல்ற விஷயம் என்னன்னா, கருணாநிதி முன்னிலையில அன்னைக்கு அதிகாரிகள் போய் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. தலைமைச் செயலாளர் சபாநாயகம் அப்ப இருந்தாரு, உள்துறை செயலாளர் இருந்தாரு. அவங்க வந்து இதுக்கு ஒண்ணும் நாங்க அப்செக்ஷன் தெரிவிக்கல, ஆனா பேரளவுல நாங்க அதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்போம்லாம் இப்ப அந்த கருத்து வெளியிடுறாங்களே, அதுக்கான பின்னணி அப்படின்றதுதான்.
இல்ல, ஜெய்சங்கர் சொல்றது ரொம்ப முட்டாள்தனங்க. என்ன காரணம்னா, கவர்மெண்ட் வந்து மாறும், ஆனா நேஷன் அதே தான். இந்தியாங்கிற நேஷன் எத்தனையோ அரசாங்கங்கள் வரும். இன்னைக்கு வந்து ஒரு 10 வருஷமா இந்த அரசாங்கம், நாளைக்கு இன்னொரு 10 வருஷம் கழிச்சு எந்த அரசாங்கம் வேணாலும் வரலாம். அதே மாதிரிதான் இவர் வெளியுறவுத்துறை செயலாளராக இருந்தாரு. இதுக்கு முந்தி கேவல் சிங் இருந்தார் இந்த நம்ம பேசுற இந்த காலகட்டத்துல. இப்ப வெளியுறவுத்துறை அமைச்சரா ஜெய்சங்கர் இருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து அந்த காலகட்டத்துல சுரண் சிங் இருந்தார். இதெல்லாம் எங்களோட காலகட்டங்க. ஆனா கவர்மெண்ட் எடுக்கிற பாலிசி இருக்கு இல்லைங்களா, இந்த பாலிசி டிசிஷன் கம்யூனிகேட் ஆகும்போது இந்த மாதிரியான விஷயத்துல ஒரு மாநில அரசுக்கு பெரிய சே கிடையாது. சமீபத்து உதாரணம் வந்து வங்கதேசத்துக்கு இந்தியன் டெரிட்டரியை கொடுத்தது, அது மோடி பீரியட் தானே. 111 இந்திய குடியிருப்பு பகுதிகளை வங்கதேசத்துக்கு கொடுத்தாங்க. அதாவது katchatheevu ஒப்பந்தம் எப்போ போடப்படுதோ அதே காலகட்டத்துல தான் இந்த ஒப்பந்தமும் போடப்பட்டது. முஜிபுர் ரஹ்மான், ஷேக் முஜிபுர் ரஹ்மான், இந்திரா காந்தி ஒப்பந்தம் அது 74. எப்போ வந்து கொடுக்கப்பட்டதுன்னா இப்போதான் 2015. என்ன காரணம்னா அத்தனை வருஷம் வந்து ஆயிடுச்சு. அது வந்து பல வழக்குகள் எல்லாத்தையும் தாண்டி வந்து அப்புறம் எல்லை பகுதிகள் எல்லாம் பிரிச்சு வரும்போது இந்த 2-3 நாடுகள் எல்லை பகுதிகள் அமையும் போது நம்மளோட குடியிருப்பு பகுதியை அவங்க நாட்டிலையும் அவங்க குடியிருப்பு பகுதி நம்ம நாட்டிலையும் அமைவது என்பது இயற்கை. காரணம், நாடுகள் என்பதே வந்து இப்போ உருவானதா. இப்ப வங்கதேசம்னா எப்போ உருவானது? ஒரு மிஞ்சி போனா ஒரு 50 வருஷம் முன்னாடி. இலங்கையே எப்போ உருவானதுங்க? 1947 தான். இந்தியன் டெரிட்டரியா தானே அது இருந்துச்சு. சென்னையில டிக்கெட் எடுத்தீங்கன்னா நீங்க கொழும்பு வரைக்கும் போகலாம், ரயில் டிக்கெட்டு. அப்படிதான் அது இருந்துச்சு. அப்போ ரெண்டு நாட்டுக்கு இடையில வந்து இந்த மாதிரியான தாவா இருக்கும்போது ஏதாவது ஒரு வகையில விட்டு கொடுத்து சமரச தீர்வு, அது இன்டர்நேஷனல் கன்வென்ஷன். அண்ணாமலை ரொம்ப முட்டாள்தனம் பண்றாரு. எப்படின்னா, சர்வதேச ரீதியில நாடுகள் எல்லையில தாவா ஏற்படும் போது எப்படி பகிர்ந்து கொள்வது என்பதற்கான விதிகள் இருக்கின்றன. அது இன்டர்நேஷனல் லாங்க, எனக்கெல்லாம் சப்ஜெக்ட் அது. அதை நீங்க மீறி எந்த கவர்மெண்ட்டும் செய்ய முடியாது. அப்போ திமுக அரசு நாங்க பேரளவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்னு சொல்லியிருந்தா கூட வேற வழியே கிடையாது. சொன்னாங்களா இல்லையான்னு உண்மையிலே தெரியாது. ஏன்னா அது ஒரு குறிப்பிட்ட மட்டத்துல, ஒரு உயர் மட்டத்துல நடந்த பேச்சுவார்த்தையா இருக்கலாம், அப்படி சொல்லி இருக்கலாம், அதை கூட நான் மறுக்கல. ஆனா அதை வந்து இப்ப கிளப்பும் போது ஏற்படுகிற இன்டர்நேஷனல் ரேமிபிகேஷன் பாருங்க. தமிழ்நாட்டுல தேர்தல் நடக்கு, இந்தியாவோட ஏதோ 7 கட்ட தேர்தல்ல தமிழ்நாட்டுல ஒரு கட்ட தேர்தல், அதுல வந்து கோயம்புத்தூருங்கிற ஒரு தொகுதியில அண்ணாமலை நிக்கிறாரு. அந்த கோயம்புத்தூர் தொகுதிக்கும் கச்சத்தீவுக்கும் சம்பந்தமே கிடையாது. இந்த katchatheevu பிரச்சனையா மீரட்ல போய் பேசுறாரு பிரதமர் மோடி. மீரட்டுக்காரனுக்கு கச்சத்தீவுனா என்னன்னு தெரிய போறதே இல்லை. ஆனால் பைலேட்டரல் ரிலேஷன்ஷிப், இரு நாடுகளுக்கு இடையேயான பல ஒப்பந்தங்கள் இருக்கு. இப்போ இன்னொரு கவர்மெண்ட் நாளைக்கு வருது மத்தியில, பாகிஸ்தானோட நம்ம வந்து தண்ணீர் பகிர்வுக்கு ஒப்பந்தம் போட்டிருக்கோம் ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி. அதாவது நான் பஞ்சாப்ல எல்லாம் வேலை பார்த்தாங்க. இந்த சட்லஜ் 5 நதி வரும்போது அது பாகிஸ்தான் வழியா தான் வருது. ரெண்டு நாட்டுக்கு இடையில தண்ணி பிரச்சனை இருந்துச்சு, ஒரு ஒப்பந்தம் போட்டு தான் அதை தீர்த்தோம். இப்ப நாளைக்கு வந்து அது தப்பான ஒப்பந்தம், அது எப்படி வந்து நம்மளோட தண்ணி உரிமையை வந்து பாகிஸ்தானுக்கு விட்டு கொடுக்கலாம், அன்றைய இருந்த பஞ்சாப் அரசு துரோகம் இழைத்து விட்டது அப்படின்னு சொன்னா இன்டர்நேஷனலா எவ்வளவு பெரிய பின்விளைவுகள் ஏற்படும். நம்ம எத்தனை ஒப்பந்தம் அப்படி போட்டிருப்போம் நம்மளோட அண்டை நாடுகளோட. அப்போ ஒரு பெரிய டோட்டலா இந்தியாவுக்கே தலைக்குனிவு ஏற்படுகிற நாட்டு நன்மைக்கு விரோதமான செயல்கள்ல வந்து மோடி அரசு, மோடி, ஜெய்சங்கர், அமித்ஷா, அண்ணாமலை எல்லாரும் ஈடுபடுறாங்க. அப்ப தேர்தல் வெற்றி என்கிற அந்த ஒரு விஷயத்துக்காக நாட்டு நலனை பலியாக்கலாமா? அப்படியே katchatheevu மீட்க முடியுமா? சரி, மீட்க முடியும்னு வச்சுக்கோ. 10 வருஷம் என்ன பண்ணீங்க? அதாவது சீடிங் அவே டெரிட்டரிங்க. சீடிங் அவேனா ஒரு நாடு தன்னோட பகுதியை விட்டு கொடுக்கணும். இலங்கை வெளியுறவுத்துறை என்ன சொல்லுதுன்னா katchatheevu எங்க பகுதின்னு சொல்லுது. இன்றைய தேதிக்கு சட்டப்படி இன்டர்நேஷனல் லா அப்படிதான். இப்ப அவங்களால இந்த பகுதியை விட்டு கொடுக்க முடியுமானா முடியாது. ஆனா கச்சத்தீவுல நம்ம மீனவர்கள் கஷ்டப்படுறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்ப சொல்யூஷன் என்ன? மீனவர்களோட கஷ்டத்தை போக்குறது தானே. அதுக்கான ஈஸி வழி என்ன? கச்சத்தீவை குத்தகைக்கு எடுக்கிறது. இப்ப இலங்கை நம்ம தயவை நம்பி இருந்துச்சு. அப்ப மோடி அரசு தான். மோடி அரசு இருக்கும்போது இவ்வளவு பொருளாதார உதவி செய்யறோம், அதுக்கு பதிலாக katchatheevu வந்து ஒரு 75 வருஷம் குத்தகை கொடுக்கணும். சரி, குத்தகை கொடுக்க முடியல அப்படின்னா ரெண்டு நாட்டு மீனவர்களும் மீன் பிடிச்சிக்கிற ஒப்பந்தம். இப்போ பாகிஸ்தானும் குஜராத் மீனவர்களும் மீன் பிடிக்கிறாங்க, சௌராஷ்டிரா மீனவர்களும் கட்சி பகுதியில. கச்சத்தீவுக்கும் கட்சிக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. எப்படி பிடிக்கிறாங்க? ஒப்பந்தம் இருக்கு, ரெண்டு நாட்டுக்கும் ஒப்பந்தம் இருக்கு. அது மாதிரி ஒரு ஒப்பந்தம் போட வேண்டியதானே. அது குத்தகை பணம் கட்டுறாங்க அந்த மீனவர்கள். இப்போ இலங்கை மீனவர்கள் யாராவது இங்க வந்து பிடிபட்டு இருக்காங்களா? ஏன் பிடிபடல? அவங்க வரலன்னா நினைக்கிறீங்க? அவங்க இங்க வந்து மீன் பிடிக்கிறதுக்கு நம்ம உரிமை கொடுத்துருக்கோம். ஆனா நம்ம இங்க இருந்து அங்க போய் மீன் பிடிக்கிறதுக்கு நமக்கு உரிமை இல்லை. அப்போ இது செய்ய வேண்டியது யாரு? 10 வருஷம் ஆட்சியில் இருந்தவங்க தானே. அப்ப ஏன் செய்யல? பல காரணங்கள் இருக்கலாம், சர்வதேச ரீதியில பல காரணங்கள் இருக்கலாம், நான் அதை கூட குறை சொல்லலை. ஆனால் katchatheevu பிரச்சனையை இப்ப கிளப்புறது மூலமாக என்ன தேர்தல் லாபம் கிடைக்கும்? தேர்தல் வெற்றியா? ஒரு காலத்திலையும் கிடைக்காது. ஏன்னா காலங்காலமாக இது எழுப்பப்படுகிற பிரச்சனை தான். அந்த காலத்துல எழுப்பப்பட்ட பிரச்சனைகளுக்கு தேர்தல் வெற்றி கிடைக்கல. உதாரணமா 91 ஜெயலலிதா வந்து 15/8/91 அன்னைக்கு கோட்டையில கொடியேற்றி வச்சுட்டு கச்சத்தீவை மீட்போம்னு குரல் கொடுத்தாங்க. எனக்கு தெரிஞ்சு என்னோட நாலேஜுக்கு, பத்திரிகையாளர் நாலேஜுக்கு, நான் 80ல பத்திரிகையாளர் ஆன katchatheevu பிரச்சனை வந்து அப்பதான் ஃபோர் ஃப்ரண்ட்ல வந்துச்சுங்க 91. katchatheevu பத்தி எனக்கெல்லாம் நல்லா தெரியும்னாலும் அரசியல் அரங்குல வெளிச்சத்துக்கு வந்தது 91 காலகட்டத்துல. 91, 92, 93, 94, 95 வரைக்கும் அதை பேசிட்டே தான் இருந்தாங்க. 96ல ஜெயலலிதா எத்தனை சீட் ஜெயிச்சாங்க? படுதோல்வி. ஜெயலலிதாவே தோத்து போனாங்க. என்ன காரணம்னா இந்த பிரச்சனைகள் வாக்காளர்கள் கிட்ட போகாது. அப்போ தேர்தல் லாபமும் கிடையாது. அதே நேரத்துல நம்ம வந்து இன்னொரு அந்நிய நாட்டை பகைச்சுக்கிறோம். அதே நேரத்துல பிற நாடுகளுக்கு நம்ம பேர்ல சந்தேகம் வரும். என்னங்க இந்தியாவோட ஒப்பந்தம் போட்டா இன்னொரு கவர்மெண்ட் மாறிச்சுன்னா அதை மாத்திருவாங்க போல இருக்கு இவங்க. இப்ப இந்திரா காந்தினாலும் மோடினாலும் ஒண்ணுதானே, ரெண்டு பேரும் இந்திய பிரதமர் தானேங்க.
நம்பகத்தன்மை கேள்விக்குறியா?
இந்திரா காந்தி போன்ற ஒப்பந்தத்தை மோடி எப்படி வந்து கேவலப்படுத்த முடியும்? அதை எப்படி வாபஸ் வாங்க முடியும்? அப்ப நாளைக்கு இப்ப மோடி போட்டிருக்க வங்கதேச ஒப்பந்தத்தை இன்னொரு கவர்மெண்ட் வந்து வாபஸ் வாங்க முடியுமா? சரி, வங்கதேச ஒப்பந்தம் போட்டு 111 இந்திய குடியிருப்பு பகுதிகளை கொடுத்தீங்களே, அப்ப வந்து மேற்கு வங்கத்துல ஒப்புதல் பெற்றீர்களா? மேகாலயாட்ட ஒப்புதல் பெற்றீர்களா? அஸ்ஸாம் எல்லாமே வங்கதேசத்து பார்டர் ஸ்டேட் தானே. அது எப்படி பெற முடியும்? இன்டர்நேஷனலா ஒரு டிஸ்பியூட்டை தீர்க்கும் போது நம்மளோட லோக்கல் கவர்மெண்ட் எல்லாம் கன்சல்ட் பண்ணி தீர்க்கிறது இல்லை. காரணம் என்னன்னா அது இந்திய நலன், நாட்டு நலனுக்கு பொதுவான விஷயம். அப்ப யாரு வந்து இந்த நாட்டு நலனுக்கு விரோதின்னு பாருங்க, மோடி, அமித்ஷா, ஜெய்சங்கர், அண்ணாமலை, அப்படித்தானே வருது இது.
போக போக இது விஸ்வரூபம் எடுக்கும். அப்போ தேவையே இல்லாம தேன்கூட்டை கலைச்சி விட்டு இருக்காங்க. அது வந்து செட்டில்டு மேட்ரு. இன்னும் சொல்ல போனா வழக்கு வேற இருக்கு சுப்ரீம் கோர்ட்ல. தமிழ்நாடு கவர்மெண்ட் போட்டிருக்கு, டிஎம்கே போட்டிருக்கு, பல தனியார் அமைப்புகள் போட்டிருக்காங்க. katchatheevu கொடுத்தது தப்பு. ஏன்னா இந்தி இப்ப வங்கதேச பகுதி கொடுக்கும்போது நம்ம பார்லிமெண்ட்ல தீர்மானம் போட்டு 100வது அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து நிறைவேற்றி கொடுத்தோம். ஆனா அந்த காலகட்டத்துல, அதாவது ஜவஹர்லால் நேரு பெருபாரி கொடுக்கும்போது இதே மாதிரிதான் பெருபாரிங்க மேற்கு வங்கத்துல இருந்த ஒரு சின்ன பகுதி 10,000 இந்தியர்கள் இருந்தாங்க, பாகிஸ்தானுக்கு கொடுக்கப்பட்டது. அப்பெரிய எதிர்ப்பு கிளம்பிச்சு மேற்கு வங்க மாநிலத்திலும். அப்போ அப்படி கொடுத்ததெல்லாம் தப்பு. ஏன்னா வந்து கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் கொடுக்கல, ஒரு நாட்டோட பகுதியை எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு கவர்மெண்ட்டுக்கு உரிமை கிடையாதுங்கிறதா வாதம். அந்த வாதம் வச்சுதான் katchatheevu மேட்டர்ல சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் நடந்துகிட்டே இருக்கு. அப்போ சுப்ரீம் கோர்ட்ல இருக்கிற மேட்டரை ஒரு பிரதமர், ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர், ஒரு உள்துறை அமைச்சர் அதை வந்து ஒரு பாயிண்டா வெளியில எடுத்து நாங்க katchatheevu மீட்போம்னு சொல்றது எவ்வளவு பெரிய ஒரு ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு செயலுங்க அது.
சார், இன்னைக்கு தினமணி தலையங்கத்துல ஒரு ஆளுங்கட்சியை எதிர்க்கணும்னா எதிர்கட்சிகள்லாம் ஒன்றிணையும், அப்படிதான் தேர்தல் இருக்கும். ஆனா இந்த மக்களவை தேர்தல் 2024 எப்படின்னா வித்தியாசப்படுது, ஆளுங்கட்சியை எதிர்கட்சி ஒன்றிணைக்கும் வேலையில முயற்சிக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒன்றிணைந்திருக்குதா எதிர்கட்சிகள்? இப்ப உதாரணத்துக்கு கெஜ்ரிவால் கைதுக்கு பின்னர் கூட பஞ்சாப்ல காங்கிரசுக்கு கூட்டணி இல்லை, ஆம் ஆத்மி. பிரதமர் மோடியை பாஜகவை எதிர்க்கக்கூடிய அளவுக்கு எதிர்கட்சிகள் வலிமை வாய்ந்ததாக இருக்கிறதா?
எதிர்கட்சி ஒற்றுமைனா 77 ஒற்றுமை தான். 77ல வந்து ஜனதாங்கிற பொது கொடைக்கு கீழே எதிர்கட்சிகள் திரளும் போது ஒரே சிம்பல்ல நின்னாங்க. அதுதான் பெர்ஃபெக்ட் அலையன்ஸ். ஈவன் பாரதிய ஜனசங்கம் பல எம்பிக்களை வைத்திருந்த வட மாநிலங்களில் செல்வாக்கு பெற்ற கட்சி, இன்றைய பாரதிய ஜனதாவோட தாய் கட்சி, அது தனது தீபம் சின்னத்தை விட்டது. பெருந்தலைவர் காமராஜர் தலைமை வகித்திருந்த பழைய காங்கிரஸ், காமராஜர் அப்போ வந்து இயற்கை எய்து விட்டார். அது ஸ்தாபன காங்கிரஸ் தன்னோட சின்னத்தை விட்டு கொடுத்துட்டு பொது சின்னத்துல நின்னது. ஜனதா கட்சி தனியா ஏறுழவன் சின்னம். அப்படியான ஒற்றுமை தான் 100% ஒற்றுமை. அது இப்ப இல்ல. எல்லா கட்சிகளும் அவங்கவுங்க சின்னத்துல இருக்க ஒரே ஒரு தொகுதி வாங்குற கூட எனக்கு தனி சின்னம் தான் வேணும், நாங்க அதுலதான் போட்டி போடுவோம், செத்தாலும் தனி சின்னம் தான்னு மேடையில அழுகிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ அந்த அளவுக்கான ஒற்றுமைன்னுலாம் நான் சொல்லவே மாட்டேன். ஆனா மோடியை எதிர்க்கணுங்கிறதுல இல்ல மோடி தோற்கடிக்கப்படணுங்கிறதுல பொது சிந்தனை இருக்குன்னு நம்ம வச்சுக்கலாம். ஆனா மோடி எடுக்கிற நடவடிக்கை வாக்காளர்களை அந்த பக்கம் கொண்டு போய் செலுத்தும்ல. இப்ப வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் கைது தமிழ்நாட்டுல ஒரு முக்கியமான பாயிண்டா?
இல்ல.
நிச்சயமா இருக்காதுல்ல, இருக்காது. ஏன்னா அவருக்கு இங்க சம்பந்தமே கிடையாதுல்ல. இல்ல கேரளால முக்கியமான பாயிண்டா, ஆந்திரால முக்கியமான பாயிண்டா?
இல்ல. இல்ல.
அரவிந்த் கெஜ்ரிவால் கைதுங்கிறது அவங்க மாநிலம் எதுவோ அதுல முக்கியமான பாயிண்ட். ஆனா பொது சிந்தனை வாக்காளர்கள் மத்தியில அரவிந்த் கெஜ்ரிவாலே பார்க்காதவங்க கூட என்னங்க தேர்தல் நேரத்துல வேணுக்குனே கைது பண்றாங்கன்னு நினைப்பாங்களா மாட்டாங்களா?
நிச்சயம்.
அதுல ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வாக்காளர்கள் வந்து பாரதிய ஜனதா மேல அவங்களுக்கு வந்து ஒரு வெறுப்பு வரும்ல. அதாவது இவங்க வந்து ஏன் இதெல்லாம் செய்யறாங்க, மிருகபல மெஜாரிட்டி, தன்னை யாரும் வந்து அசைக்க முடியாது, இருமாப்பு. அப்போ இந்த இருமாப்பு இருக்கக்கூடாதுன்னு தானே வாக்காளர் நினைப்பான். அதுதானே இதுல பாயிண்ட். எதிர்கட்சிகள் திருப்பி திருப்பி சொல்லும் போதுங்க எதிர்கட்சி ஒற்றுமைகள்லாம் சொல்லல. பாயிண்ட் என்ன அப்படின்னா வந்து பிஜேபி பேர்ல ஒரு மிருகபல மெஜாரிட்டி வரும்போது அவங்க தான் தோன்றித்தனமா நடந்துக்கிறாங்க. மோடி தான் நினைச்சதுதான் சரின்னு செய்யறாரு, யார்ட்டையும் கன்சல்டேஷன் இல்ல, எதிர்கட்சிகளை அடக்குமுறை, இப்படிதான் ஒரு உணர்வு வரும். இந்திரா காந்தி காலத்துல இதே உணர்வு தாங்க வந்துச்சு. அந்த அம்மா சர்வாதிகாரமா நடந்துக்கிட்டாங்க, எதிர்கட்சிகள் ஒன்றா இணைஞ்சிச்சு, பெர்ஃபெக்டான ஒத்துமையா அது மாறிச்சு. காரணம் ஒரே சின்னத்துல நின்னாங்க. இப்ப அதுக்கு வழி இல்லை. இப்ப பஞ்சாபோ மேற்கு வங்கமோ அரவிந்த் கெஜ்ரிவால் கைதுக்கு பிறகும் வந்து எதிர்கட்சிகள் அங்க இருக்கிற பிரதான எதிர்கட்சிகள் தனித்தனியா தான் நிக்குது, அப்படிதான் நிப்பாங்க. அவ்வளவு பெரிய இந்திரா காந்தி உதாரணத்துல எங்க தமிழ்நாடு என்ன பண்ணுச்சுன்னா, நாங்க ஜனதா சின்னத்துல நிக்க மாட்டோம், ஏர் உழவன் சின்னத்துல, நாங்க வந்து எங்களோட சின்னம் ராட்டை, அதுலதான் நிப்போம்னு சொல்லி இந்தியாவே வந்து ஏர் உழவன்ல நின்னுச்சு. நம்ம ஆளுங்க வந்து ராட்டையில நின்னாங்க 77. எதுக்குன்னா இது அப்படிதான் வரும், மாநில அரசியல்ல அப்படிதான் வரும். மாநில அரசியல் எப்படி விட்டு கொடுக்க முடியும்? வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜி தன்னோட ஒரு இன்ஃபுளுன்ஸை விட்டு கொடுப்பாங்களா? அவங்களே மேகாலயால இங்க காங்கிரஸோட உறவு வைக்கிறாங்க. பஞ்சாப்ல ஆம் ஆத்மி விட்டு கொடுக்காது, ஆனா அதே ஆம் ஆத்மி குஜராத்ல உறவு வைக்குது. அது அப்படிதான் இருக்கும். இந்தியா மாதிரியான ஒரு பெரிய நாட்டுல வந்து மாநில அரசியல் மாநிலத்துக்கு மாநிலம் வேறுபடத்தான் செய்யும். ஆனா வாக்காளர்கள் வந்து பரந்துபட்ட வாக்காளர்கள், அவங்க பல்வேறு காரணங்களுக்காக ஓட்டு போடுறாங்க. இப்போ மோடி அரசு மேல திருப்திக்காகவும் ஓட்டு போடலாம், அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா ஓவராலா வந்து இவங்க மெஜாரிட்டி ஓவரா இருக்கு, அதனாலதான் இப்படி ஆடுறாங்க, அப்படியான மெஜாரிட்டி கொடுக்க கூடாதுங்கிற ஒரு சிந்தனை வந்தால் ஃபார் that matter BJP தனிப்பெருங்கட்சியா வர்றதுக்கு இன்னைக்கும் வாய்ப்பு இருக்கு. 200க்கு மேல வாங்குற ஒரு அருகதை வந்து பிற கட்சிகளுக்கு இல்லை. மாநில கட்சியெல்லாம் 30-40 தான் வாங்கும். தேசிய கட்சி காங்கிரஸ் 200 எப்படி வாங்க போகுது? அப்போ மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. பிஜேபியே 225 வருது, பிற மாநில கட்சிகளை எல்லாம் துணை கழிக்குது. இப்ப ஆந்திரா, ஒரிசா அவங்களாம் போவாங்க, நம்ம தான் போக மாட்டோம், தவிர அவங்க போவாங்க. எல்லாரையும் சேர்த்து ஒரு ஆட்சி அமைக்கிறதா வச்சுக்கோ, ஒரு அசியூமிங், ஒரு கற்பனாவாதத்துல நான் சொல்றேன். அப்பமும் அது மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி தானே. நம்ம மாநிலம் பங்கு பெறல, ஆனா ஆந்திரா பங்கு பெற ஆட்சியா இருக்கும், ஒரிசா பங்கு பெற ஆட்சியா தானே இருக்கும். அது வந்து நீங்க தவறுன்னு சொல்ல முடியாத. ஏன்னா கடிவாளம் வேணும்ல. ஒரு குதிரைங்க வெறி கொண்டு ஓடுது, அதுக்கு கடிவாளம் பூட்டணும். அது பிருத்திவிராஜ் பூட்ட போறாரா இல்லைன்னா ராகுல் காந்தி பூட்ட போறாராங்கிறது கேள்வி இல்லை. கடிவாளம் பூட்டணும். அண்ணா சொன்ன உதாரணம் தான் விருகம்பாக்கம் கூட்டத்துல 1967. என் வீட்டுல ஒரு பாம்பு பூந்துருச்சு, அதை அடிக்கிறதுக்கு தடி வேணும். பாம்பு அடிக்கிறதாங்க முக்கியம். தடி வந்து சுதந்திரா தடியா கம்யூனிஸ்ட் தடியான்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. இதுதான் எங்க காலேஜ் டேஸ்ல அண்ணா விருகம்பாக்கம் கூட்டத்துல சொன்ன உதாரணம். அந்த பொருந்தா கூட்டணிக்கு, அதாவது அதிமுக இடதுசாரிகள், அதே நேரத்தில் வலதுசாரி ராஜாஜி, அப்புறம் தமிழ் தேசியம் பேசுற சீபா ஆதித்தனார் ஐயா, இப்படி ஒரு கூட்டணி, கலவை கூட்டணி. அதுக்கே அண்ணா ஜஸ்டிஃபை பண்ணி சொன்ன உதாரணம் அதுதான். இன்னைக்கு அது பொருந்தும் தான். பிஜேபி அடிக்கணும் அப்படின்னா நீங்க எந்த தடியை யூஸ் பண்ணுவீங்க? எல்லா தடியும் யூஸ் பண்ணலாம். அடிக்க முடியுமாங்கிறதான் கேள்வி. அடிக்கிறதுக்கான முயற்சி நடக்குது, அப்படிதான் நான் இதை பாக்குறேன். ஆனா அடிக்கிறதுக்கு பிஜேபியை தான் துணை பண்ணுது. அதுதான் தினமணி தலையங்கம் சொல்லுது. என்னன்னா இவங்க வந்து சும்மா இருந்தாலும் இவங்க வந்து சேர்த்து விடுறாங்க. நானே அடிக்கடி சொல்லுவேன், இந்தியா கூட்டணியே வந்து இடியால் பாதிக்கப்பட்ட ஒரு சங்கம் தான் அப்படின்னு அடிக்கடி சொல்றது உண்டு. இன்னும் ஃபர்தராகவும் அதுதான் அவங்க செஞ்சாங்கன்னா, ஏன்னா இப்போ சுப்ரீம் கோர்ட் நேற்று கொஞ்சம் கண்டிப்பா சொல்லிருச்சு, நீங்க வந்து அந்த லெவல் பிளேயிங் ஃபீல்டை வந்து அதை வந்து நான் லெவல் பண்ண முடியாது. தேர்தல் நேரத்துல வந்து anything which can be postponed should be postponed during election. இதுதான் சுப்ரீம் கோர்ட்ல எக்ஸ்பிரஸ் பண்ணது. அதாவது தாமதப்படுத்தக்கூடிய விஷயங்களை தாமதப்படுத்தணுங்கிறது தான் தேர்தல் கோட்பாடு. அப்போ 2 மாசம் தாமதப்படுத்தினா ஒன்றும் பெரிய நஷ்டம் வந்துட போறது இல்லை. இன்கம் டேக்ஸ் வந்து அவன் என்ன உடனேவா கட்ட போறாங்க? அதுக்காகவும் பல வருஷம் எல்லா இடத்துக்கும் அப்பீல் போவாங்கல்ல. அப்ப இப்ப நோட்டீஸ் விடுறது மூலமா, வங்கி கணக்கை முடக்கிறது மூலமா நீங்க என்ன சாதிக்க விரும்புறீங்க? ஒரு பார்ட்டியை நீங்க முடக்க நினைக்கிறீங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் கைது, அவர் என்ன ஒரு 2 மாசம் கழிச்சு ஓடியா போயிட போறாரு? இல்ல 2 மாசம் முந்தையே நீங்க கைது பண்ணிருக்கலாமா? இதுதான் வந்து கிட்டத்தட்ட 1.75 வருஷமா தானே இது நடந்துகிட்டு இருக்கு. அப்ப ஏன் இப்ப அவசரம் காட்டுறீங்க? இந்த கேள்விகள் தான் நேற்றைய supreme court matter. So ED இனிமேல் கைதுகளில் ஈடுபடுமாங்கிறது எனக்கு சந்தேகம் தான். அதோட கடைசி கைது வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் தான். இந்த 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 சீசனுக்கு, போல் சீசனுக்கு, தேர்தல் காலகட்டத்துக்கு. ஐடியும் இனிமேல் நோட்டீஸ் அனுப்புமாங்கிறதும் எனக்கு சந்தேகம் தான். ஏன்னா அநேகமா சுப்ரீம் கோர்ட்டு அது சொன்ன பிறகு ஐடி வந்து அபிடவிட் போட்டிருக்காங்க, நாங்க வந்து கொயர்சிவ் மெஷர்ஸ்ல ஈடுபட மாட்டோம்னு. எனவே மோடியோட இந்த மிரட்டல் வந்து இனி இல்லை. அந்த மிரட்டலால யாருக்கு நஷ்டம்னு பார்த்தா பிஜேபி தான்.
உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத், பீகார் இந்த 5 மாநிலங்கள்லையும் கடந்த முறை பாஜக வெற்றி பெற்ற சீட்டுகள் அப்படியே கிடைக்குமா? ஏன்னா குறையும்னு சொல்றாங்க. ஒருவேளை அதை ஈடுகட்டுறதுக்கு தான் தென் மாநிலங்களை நோக்கி பாஜக அந்த முயற்சியை மேற்கொண்டிருக்குதா? அதுல வெற்றி கிடைக்குமா?
இல்ல, உத்தரப்பிரதேசம், பீகார் 120 சீட் இருக்கு. குஜராத் பிஜேபியோட ரொம்ப ஸ்ட்ராங் ஏரியா. மொத்தத்துல வந்து நீங்க சொல்ற பகுதிகளில் 200 சீட் வருது. ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் எல்லாத்தையும் நம்ம சேர்க்கணும். எல்லாத்துலயுமே பிஜேபி ஸ்ட்ராங். போன வாட்டி கிட்டத்தட்ட 90% ஓட்டு வாங்கியிருந்தாங்க, சீட் வாங்கியிருந்தாங்க. இந்த வாட்டி 90க்கு மேல போறதுக்கு வழி இல்லை. அப்போ குறையதான் செய்யும். அதான் 200 சீட்டு பிடித்த பகுதியில எவ்வளவு இப்போ வாங்க முடியும் அப்படின்னா கண்டிப்பா வந்து 130 140க்கு மேல வாங்க முடியாது. 150ன்னு நீங்க எடுத்துக்கிட்டாலும் இன்னொரு 50 சீட்டு, அதாவது நீங்க சொல்ற கால்குலேஷன் படி அங்க இழக்கிறத இங்க மீட்கணும்னா 50 சீட்டு தென் மாநிலங்கள்ல எடுக்கணும். அது ரொம்ப சாத்தியம் இல்லைங்க, அவ்வளவு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ பிஜேபி போன தடவை 300, என்னோட ஃபேர் எஸ்டிமேட் இந்த தடவை 220ல இருந்து 250, லெஸ் தென் 300 போன சீட்டை விட. ஏன்னா இந்த கால்குலேஷன் தான். போன தடவை 90%, இந்த தடவை அவங்க 80% இல்லைன்னா 70% தான் வருவாங்க. அப்போ 70% சீட்டு அப்படின்னா 300 சீட்டுக்கு 210 சீட்டு தான் வரும். 80% சீட்னா 300 சீட்டுக்கு 240 தான் வரும். So anywhere between 210 to 240 இல்லை 220 to 250ங்கிறது என் எஸ்டிமேட். இப்போ 250 வாங்கினாலும் பிஜேபி ஆட்சி அமைக்க முடியாதான்னா வாய்ப்பு இருக்கு. காரணம் ஒரிசா, எல்லா மாநிலங்கள், பிற மாநிலங்கள் நம்ம சித்தாந்த ரீதியாக எதுக்குறோம். மற்ற மாநிலங்களில் பிஜேபி ஒரு கட்சி, அவ்வளோதான். அவங்க வந்து ஆதரவு கொடுக்கலாம், அதுக்கு ஈடாக வந்து அவங்க விலை கேட்பாங்க, எங்கள் மேலே வழக்கு இருக்கு அதை எடுத்து விடுங்க. அன்புமணி பேர்ல சிபிஐ வழக்கு எவ்வளவோ நாளா நிலுவையில் இருக்குங்க. இப்போ எல்லா பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டையும் இடி எடுத்துக்குது. செந்தில் பாலாஜி எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு ஜாப் ஸ்கேமு, அதுல நீ சம்பாதிச்ச பணத்தை தாயா நீ செலவு பண்ணியிருக்க. அப்பெல்லாம் வாஷிங் மிஷின் கூட கிடையாது, கைட்டு தான் செலவு பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் நீ வாஷிங் மிஷின்ல தான் பண்ணேன்னு சொல்லி உள்ள தூக்கி வச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து அன்புமணி ராமதாசும் சிபிஐ மருத்துவக் கல்லூரிக்கு அனுமதி வாங்கின வழக்குல அவர் மேல வந்து வழக்கு இருக்கு, பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் வழக்கு இருக்கு. அப்படின்னா அவரையும் தூக்கி உள்ளதானே வைக்கணும். இப்ப பிஜேபியில புதுசா சேர்ந்தவங்க இல்ல பிஜேபியோட புதுசா கூட்டணி வச்சவங்க பேர்ல இருந்த எல்லாத்தையும் வந்து கிளியர் கட்டா வந்து தொடச்செறிஞ்சிட்டாங்க. வாஷிங் மிஷின் கிளீனா வெளுத்துருச்சு. அப்போ நாளைக்கு ஒருவேளை கூட்டணி அரசு தான் அமைய போகுது அப்படின்னா இந்த நிபந்தனையை எல்லாரும் வைப்பாங்க. இந்தியா எதை நோக்கி போகுது அப்படின்னா, ஒன்று ஒரு புதிய அரசை நோக்கி போகிறது. அப்போ ராகுல் காந்தி சொன்ன அந்த இது, அதாவது லெஸ் தென் 200க்கு நீங்க பிஜேபியை கொண்டு வரணும். 180 ரொம்ப லோ எஸ்டிமேட்டா என் பார்வைக்கு படுது. காரணம் காங்கிரஸுக்கு அந்த ஸ்ட்ரென்த் இல்லை, பிற மாநில கட்சிகளுக்கான ஸ்ட்ரென்த் லிமிட்டட், அதாவது அவங்கவுங்க ஸ்டேட் லெவல் தான் அது. அப்ப பெரிய மாநில கட்சிகள்னு இந்தியா கூட்டணியில் யார் இருக்கா? திமுக இருக்கு ஒண்ணு. மம்தா பானர்ஜி இந்தியா கூட்டணியில தனியா நின்னாலும் அவங்க வெஸ்ட் பெங்கால்ல எவ்வளவு சீட்டு ஜெயிச்சாலும் அது நான் பிஜேபி தான். ஸோ மம்தாவையும் நான் கணக்கில் வச்சுக்கிறேன் 2. ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா 3, மகாராஷ்டிராவில் இருக்கிற சிவசேனா தலைமையிலான கூட்டணி, உத்தவ் தாக்கரே தலைமையிலான கூட்டணி 4, ஆம் ஆத்மி 5. பெரிய மாநில கட்சிகளாக இவ தான் கண்ணுக்கு தெரியுது. இவர்களுக்கான கெப்பாசிட்டிங்கிறது anywhere between 20 to 35 seats தான் எல்லா மாநில கட்சிகளுக்கும். இப்போ பஞ்சாப்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சீட்டு கம்மி, தமிழ்நாட்டில் சீட்டு ஜாஸ்தி. இப்போ ஆந்திராவில் ஜெகன்லாம் ஜெயிச்சாலும் அவர் என்ன முடிவெடுப்பாருன்னு நமக்கு தெரியாது. ஒரிசால நவீன் பட்நாயக் வெற்றி பெற்றாலும் ஆன்டி பிஜேபிக்கு போவாராங்கிறதுல எனக்கு சந்தேகம் இருக்கு. அப்போ பெரிய மாநில கட்சிகள் கண்டிப்பாக ஆன்டி பிஜேபி நான் பிஜேபின்னு எடுத்தா அந்த மாநில கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு 175 சீட்டுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்ககிட்ட இருக்கிற சீட்டே அவ்வளவுதான். இப்போ திரிணாமுல் காங்கிரஸ் இந்தியா வந்து ஜெயிக்க போகுது, இல்ல திமுக அங்க போய் ஜெயிக்க போதா? ஸோ எவ்வளவுதான் இவங்க வெற்றி பெற்றாலும் 175 180 தான் டோட்டல் ரேஞ்சு. அப்போ 180 + 100 சீட்டு மினிமம் வேணும். அதாவது வடகிழக்கு மாநிலங்களில் இருக்கிற சின்ன சின்ன கட்சிகள், அப்புறம் வந்து நம்ம பேசாத கோவா, ஹரியானா இந்த மாதிரி மாநிலத்தில் வெற்றி, அப்புறம் காங்கிரஸே வந்து 100 சீட்டுக்கு மேலே பிடிக்கிற இடங்கள், அதாவது மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் இந்த மாதிரியான பெரிய மாநிலங்கள், உத்தரப்பிரதேசத்தில் கூட அவங்களுக்கு ஒரு 15 தொகுதி 20 தொகுதி வாய்ப்பு இருக்கு. இதுல வந்து அவங்க 100+ போகணும். அதாவது மாநில கட்சிகள் ஜெயிச்சு வைக்கிற 170 + 130 சீட்டு காங்கிரஸ் மற்றும் இந்த சிறிய சிறிய மாநிலங்களிலிருந்து கிடைக்கிற தொகுதிகள் வெற்றிகள், இவை சேர்ந்தால் அந்த 300 வரணும். இதுதான் பிராடா இருக்கிற கணக்கு இன்றைய தேதிக்கு. போக போக நம்ம பார்க்கணும்.
நன்றி சார். மற்றொரு நேர்காணல் சந்திப்போம்.